வணக்கம். தற்காலத்தில் நம்ம சம்பாதிக்கிற பணத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட தொகையை வந்து மாதா மாதம் நம்ம வந்து சேமிக்கணும், அதை ஏதாவது ஒரு விஷயத்தில் முதலீடு பண்ணணும் அப்படிங்கிற விழிப்புணர்வு வந்து நம்ம எல்லாருக்குமே இருந்துட்டு இருக்குது. அது ரொம்பவே ஒரு நல்ல ஒரு விஷயம். ஆனால் இந்த மாதிரி சேமிக்கணும் அப்படின்னு ஒரு நினைப்பு வர்றது வரும்போது இதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு நாலு விஷயங்கள் கண்டிப்பாக பண்ணியிருக்க வேண்டும். அது பண்ணலைன்னா நீங்கள் எவ்வளோதான் சேமிப்பு பண்ணாலுமே வந்து உங்களுக்கு வந்து அது முழு பயனை உங்களுக்கு அளிக்காது. ஏ என்னது அந்த நாலு விஷயங்கள் அப்படிங்கிறதான் வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வந்து பெரிய சம்பளம் வாங்குகிற ஒரு நல்ல வேலையில் இருந்தாலோ அல்லது ரொம்பவே கொஞ்சமாக சம்பளம் வாங்குகிற ஒரு வேலையில் இருந்தாலோ வந்து நம்ம வந்து ஒரு சேமிப்பு அப்படின்னு பண்ணணும்னு நினைக்கிறோம். அதாவது எதுக்காக நம்ம சேமிப்பை பண்ணணும்னு நினைக்கிறோம்? ஒன்று வந்து நம்ம குழந்தைகளோட படிப்பு, அடுத்தது குழந்தைகளோட கல்யாணம், அதுக்கப்புறம் மிக முக்கியமான ஒன்று நம்ம வந்து வேலையெல்லாம் முடிஞ்சு ரிட்டையர்மெண்ட் ஆகிற நேரத்தில் அப்போது நமக்கு பணம் தேவை இருக்கும். இது எல்லா விஷயங்களுக்காகவும் நம்ம வந்து சேமிப்பு பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் இப்படி பண்ணணும் அப்படின்னு நினைக்கும்போது ஒரு நாலு விஷயங்களை வந்து நீங்கள் கண்டிப்பாக அதுக்கு முன்னாடி பண்ணியிருக்கணும். அப்படி பண்ணலை அப்படின்னா நீங்கள் சேர்த்து வச்ச சேமிப்பு எல்லாமே வந்து அந்த நாலு விஷயங்களுக்காக கரைஞ்சு போயிடும். அதுக்காக தான் வந்து இதில் அந்த நாலு விஷயங்களை பற்றி சொல்ல போகிறேன். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து எமர்ஜென்சி ஃபண்ட். அதாவது இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி கோவிட் வந்துச்சு. அப்போ நிறையா பேருக்கு வந்து வேலை இல்லாமல் போச்சு, நிறையா பேர் வந்து உடல்நிலை சரியில்லாமல் போனாங்க. இந்த மாதிரி நிறைய காரணங்கள் இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி காரணங்களால் வந்து நமக்கு சடனாக வேலை இல்லாமல் போகுது அப்படின்னா வந்து நம்மளோட அத்தியாவசிய தேவைகள் எப்போவுமே இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அதற்கான காசு நம்மக்கிட்ட எப்போவுமே இருக்கணும். அதுக்காக நம்ம இன்னொருத்தர்கிட்ட போய் நிற்க முடியாது. இதற்கு தேவையானது தான் வந்து எமர்ஜென்சி ஃபண்டு. சரி, இந்த எமர்ஜென்சி ஃபண்டுனா அதை வந்து எவ்வளோ வச்சுருக்கணும் நம்ம அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு மாதத்துக்கு நம்மளோட குடும்பத்துக்கு எவ்வளோ செலவாகுது, ஒரு இருபதாயிரரூபா செலவாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு அந்த செலவை வந்து மீட் அவுட் பண்ணுற மாதிரி நம்மக்கிட்ட ஒரு எமர்ஜென்சி ஃபண்ட் இருக்கணும். அதாவது இருபதாயிரம் நமக்கு செலவாகுது அப்படின்னா வந்து ஆறு மாதம்னா ஒரு லட்சத்து இருபதாயிரரூபா வந்து நம்மக்கிட்ட வந்து கேஷ் ஆகவோ அல்லது ஃபிக்ஸட் டெபாசிட் ஆகவோ, அதாவது லிக்விடாக இருக்கணும். எப்போ வேணாலும் நம்மளை எடுக்கிற மாதிரி இருக்கணும். இந்த பணத்தை கொண்டு போய் வந்து பங்கு சந்தையில் போடுறதோ மியூச்சுவல் ஃபண்டில் போடுறதோ அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நம்ம வந்து சடனாக ஒரு எமர்ஜென்சி வருது அப்படின்னா உடனே அந்த பணத்தை எடுத்து நம்ம வந்து உபயோகப்படுத்துகிற மாதிரி இருக்கணும். இதுதான் வந்து எமர்ஜென்சி ஃபண்டு. இது வந்து முதல் விஷயம். அடுத்ததாக என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ். அதாவது நமக்கு வந்து எப்போனாலும் எந்த ஒரு உடல் பிரச்சனைனாலும் வரலாம். அதுவும் இந்த காலகட்டத்தில் நம்மளோட லைஃப் ஸ்டைல் எல்லாமே வந்து ரொம்ப வந்து வித்தியாசமாக இருக்குது, ரொம்ப ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுறோம் அப்படிங்கிறது நம்மளால் சொல்ல முடியாது. இதனால நமக்கு எனி டைம் வந்து நம்ம சிக்காகலாம். இதை வந்து இதுக்காக வந்து நம்ம என்ன பண்ணணும்னா எல்லாருமே வந்து ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுத்திருக்கணும்.
அது தனக்கும் எடுத்திருக்கணும், தன்னை சார்ந்தவர்கள் தன்னுடைய குடும்பத்திற்கும் சேர்த்தே வந்து ஒரு ஃபேமிலி ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுத்திருக்கணும். இதில் எல்லாரும் பண்ணுற ஒரு தப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒர்க் பண்ணுற ஆஃபீஸில் வந்து எனக்கு இன்சூரன்ஸ் கொடுக்குறாங்க, நான் அதை யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம ஒரு நாள் நமக்கு அந்த வேலை வந்து இல்லாமல் போகுது அப்படிங்கிற போது அந்த இன்சூரன்ஸும் அன்னையோடு இல்லாமல் போயிடும். அதனால நம்ம தனியாகவே வந்து நம்ம குடும்பத்துக்காண்டி ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் கண்டிப்பாக எடுத்திருக்கணும். இது ரெண்டாவது. மூணாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டேர்ம் இன்சூரன்ஸ். அதாவது குடும்பத்தில் ஒருத்தர் தான் வந்து சம்பாதிக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு அவர் வந்து ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடக்குது, அவர் வந்து இறக்க நேரிடுது அப்படின்னா அந்த அந்த குடும்பத்துக்கு வந்து அந்த வர்ற அந்த சம்பளம் வந்து நின்று போகுது. அப்போ திடீர்னு அப்படி நின்று போகுதுன்னா அவர்களுடைய அத்தியாவசிய தேவைகள், அந்த குழந்தைங்களோட படிப்பு, இது எல்லாமே வந்து ஒரு பிரச்சனைக்கு உள்ளாகுது. இதெல்லாம் தடுக்கிறதுக்காக தான் வந்து அந்த குடும்பத்தில் சம்பாதிக்கிறவர் வந்து தன்னோட பேரில் ஒரு டேர்ம் இன்சூரன்ஸ் எடுத்திருக்கணும். சரி, இந்த டேர்ம் இன்சூரன்ஸ் எவ்வளோ எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது ஒரு குடும்பத்தோட செலவு வந்து ஒரு வருடத்திற்கு நாலு லட்ச ரூபா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது இன்ட்டு இருபத்த இருபத்தைந்து தடவை, அதாவது நாலு லட்சம்னா அதாவது ஒரு கோடி வந்து அவர் பேரில் வந்து டேர்ம் இன்சூரன்ஸ் இருக்கணும். இது வந்து கண்டிப்பாக அவர் எடுத்தால்தான் அவர் இல்லாத நேரத்திலும் அந்த குடும்பம் வந்து பாதுகாப்பாக இருக்கும். இது வந்து மூணாவது விஷயம். கடைசி நாலாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடன். அதாவது நம்ம சேமிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா முதல்ல வந்து கடன் எல்லாத்தையுமே வந்து முடிச்சிடணும் நீங்கள். அது வந்து ஒரு கார் வாங்கினதுவாகட்டும், அல்லது வீடு வாங்குறதா இருக்கட்டும், அல்லது யாருக்கா யார்கிட்ட இருந்தாவது கடன் வாங்கியிருக்கதா இருக்கட்டும், அது எதுவுமே இல்லாதபடி இருக்கிற நிலையை தான் நீங்கள் வந்து ஒரு சேமிப்போ முதலீடோ ஆரம்பிக்கணும். ஒரு கடன் எல்லாத்தையும் வாங்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த காசை கொண்டு போய் முதலீடு பண்ணுறது அப்படின்றது கண்டிப்பாக நீங்கள் பண்ணக்கூடாது. உங்களோட தேவைகள்லாம் போக உபரியாகிற பணத்தை தான் வந்து நீங்கள் வந்து சேவிங்ஸாகவோ அல்லது முதலீட்டாகவோ கண்டிப்பாக பயன்படுத்த வேண்டும். எனவே நம்ம எல்லாருமே வந்து ஒரு சேவிங்ஸோ முதலீடோ பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கு முன்னாடி இந்த நாலு விஷயங்களை கண்டிப்பாக பண்ணியிருக்கோமா அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் வந்து உங்களோட சேவிங்ஸை நல்லபடியாக ஸ்டார்ட் பண்ணலாம். நன்றி.